இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை தூண்டுவது யார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த இந்த காமலீலை, இந்த மாணவர்களை துன்புறுத்திய செயல் உண்மை என்று சொன்னால் இதற்கு அந்த மாதையா என்கிற பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக போகிற அந்த பேராசிரியருக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை என்ன? கொடுக்க போகிற தண்டனை என்ன? ஒரு மாணவரை அச்சுறுத்தும் விதமாக மயிலை பிடித்து பெண் என்றால் தெய்வமாக பார்க்கிற ஒரு மாநிலத்தில் இன்றுதான் பெண்கள் மெல்ல மெல்ல படிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அச்சமின்றி படிக்கிறார்கள். பெண்கள் படிக்க முடியும் என்கிற நிலை.
கண்மூடித்தனமான அராஜகத்தை கண்டித்து, அத்து மீறலை கண்டித்து போராட்ட குழுவின் போராட்டம், காரைக்கால் மக்கள் போராட்ட குழுவில் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பல்கலைக்கழக மாணவர்களை, போராட்டம் நடத்திய மாணவர்களை பூட்சு காலால் எட்டி உதைத்த, பூட்சு காலால் எட்டி உதைத்த காவலர்களை கண்டிக்கின்றோம். தலைமுடியை பிடித்து இழுத்து, தலைமுடியை பிடித்து இழுத்து வன்முறை வெறியாட்டம் நடத்திய காவலர்களை கண்டிக்கின்றோம்.
காரைக்காலில் நடந்த இந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் மாணவர் மாணவிகள் சுமார் 500 பேர்கள், அதில் வெளிமாநில மாணவர்கள் மாணவி தான் ரொம்ப அதிகம். ஒரு மாணவிக்கு இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை நிலவி இருக்கிறது, அது தடுக்கப்பட வேண்டும் என்று காரைக்காலில் நடந்த அநியாயத்தை தட்டி கேட்டு உடனடி நடவடிக்கை தேவை என்று வைஸ் சேர்மனுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவர்கள் போராட்டத்தை கடந்த நேற்று முன்தினம் நடத்தியிருக்கிறார்கள். வைஸ் சேர்மன் எந்த விதமான அவர்களை அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்துக்கு முன் வரவே இல்லை. உள்ளவே அமர்ந்துக்கிட்டு no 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 இதே செய்து உள்ளாக்க கூப்பிடல. 500 பேர் அந்த வாசல்லே அப்படியே உக்காந்துட்டாங்க. நள்ளிரவு 1 மணி வரைக்கும் அவங்க உட்காந்து அவங்கள வெளியே வைஸ் சேர்மனை வெளியே விடலை. நீ என்ன வைஸ் சேர்மனை பெரிய நீ அப்பாட்டக்காரனே? மாணவர்களுடைய பாதுகாப்பு, கல்வியின் தன்மை, இதுக்கு தான் இந்த அரசாங்கம் உன்னை இது வைஸ் சேர்மனை போட்டிருக்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனடியாக அவங்க அந்த அந்த போராட்டம் நடத்தக்கூடியவர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நீ நடவடிக்கை எடுக்கிறியா இல்லையோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியதான ஒரு மனிதனுடைய தன்மை, ஒரு அதிகாரியுடைய தன்மை. அதை விட்டுட்டு 1 மணி வரைக்கும் முற்றுகை போடுறாங்க, மாணவர்களை அப்புறப்படுத்துன்னு சொல்லி போலீஸ்காரங்களை உள்ள விட்டு கண்மூடித்தனமா தாக்கி அதுல ஒரு போலீஸ்காரர் மயிரை பிடிச்சி இழுக்கிறாருங்க. காவலர்லாம் கத்துறாங்க. அந்த பிள்ளையெல்லாம் அலற கத்தம் அப்படியே ஈரக்கொலையை நடுங்கிற விதத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை பல்கலைக்கழகத்துக்கு உள்ள வந்து அரங்கேற்றம் செய்திருக்கிறது பல்கலைக்கழக நிர்வாகம். பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி உள்ள அந்த மாதையாவை வந்து உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதுல விசித்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல்கலைக்கழகத்துல ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுக்குறாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன இது மூடப்பட்ட ஒரு விஷயம். அந்த விளக்கத்துல கீழே கையெழுத்தே கிடையாதுங்க. போர்ஜரி பண்றீங்களா?